Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம சொரக்காய் கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு சொரக்காவை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க சொரக்காவை எல்லாத்தையும் அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம சொரக்காயை அவிச்சு எடுத்துக்கலாம். அவிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம பொரியல் பண்ணலாம். சொரக்காய் எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக சிறுபருப்பு எடுத்து கழுவிட்டு அந்த சொரக்காய் கூடயே சேர்த்து போட்டுருங்க. போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. சொரக்காய் நல்லா வெந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அந்த தண்ணியை தூர ஊற்ற வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். வச்சுக்கோங்க. ரெண்டு மிளகா கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. தேங்காய் தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போது கடுகும் சீரகம் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்டிக்கோங்க. வெங்காயம் நல்லா கலர் மாற வரைக்கும் வதக்கிக்கோங்க. சொரக்காயும் சிறுபருப்பையும் அவிச்சு வச்சுருக்கோம். அந்த தண்ணியோட நீங்கள் சேர்த்துக்கலாம். நம்ம அவிச்சு வச்சுருக்க சொரக்காயை அந்த தண்ணியோட சேர்த்துக்கலாம். கிண்டி விட்டுக்கோங்க நல்லா. இப்போ நம்ம தேங்காவை சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபைவ் நம்ம சுரைக்காய் அவிச்சு வச்சு சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இந்த தண்ணி வத்துற மாதிரி இருக்கப்ப ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் டூ மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. சுரக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. Thank you.